கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சொன்ன வார்த்தையும் இரவல் தானது. ஒருத்தர் முட்டை கண்ணு வச்சுன்னு தாடி பெருசாக வச்சின்னு உலகத்துலேயே ஃபேமஸாக ஆகிட்டு எல்லாராலையும் தெரியும், ஆன்மீகம் அப்படின்னா தெரியக்கூடிய ஒரு ஆள். அவர்கிட்ட இந்த கேள்வி கேட்டாங்க. பத்திரிகை ரிப்போர்ட்ரு, அமெரிக்கா பத்திரிக்கை, எல்லாராலும் படிக்கப்படுற பெருசாக பேசப்படுற பத்திரிகை நிருபர். அதுதானே நான் முழிச்சிக்கினேன், நீ இப்போ முழிச்சிக்கல, ஒரு கால் நீ முழிச்சிக்கலாம், நான் தூங்கிடலாம். தூங்கிட்டார். அந்த பதிலுக்குள்ளே அவ்வளோ விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து இது வேடிக்கையாக பார்க்குறீங்க. ஒரு ஞானியின் சுயசரிதை அப்படின்னு ஒரு புக்கு. அவர் வந்து எந்த புக்கை எழுதுனதில்லை, பேசுனதெல்லாம் வச்சு புக்காக்கி வச்சுக்கிறாங்க. புக்கெல்லாம் அவர் எழுதுனதில்லை. நிறைய பேர் புக்கை அவர் எழுதிக்கிறான்னு வச்சுக்கிறாங்க. முட்டாள்தனம் கிடையாது. பேசியிருந்தாலும் பேசுனதெல்லாம் எடுத்து இவனுக்கு தொகுத்து புக்காக போட்டானுங்க. அவர் என்ன பண்ணல? இப்போ நான் ஒரு புக்கு எழுதிக்கிறேன்னா நான் புக்கு எழுதிக்கிறேன், புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஒரு ஞானிக்கும் ஒரு சராசரி மனுஷனுக்கும் என்னடா வித்தியாசம்? ஒரு ஞானி தான் சராசரி மனுஷன், சராசரி மனுஷன் தான் ஞானி. என்னங்க வித்தியாசம்? ஆமாம், ஒரு ஞானி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சராசரி மனிதன். 5 அறிவு இருக்கிற விலங்கு இருக்குது இல்லை, அதுவும் இவனுக்கு 6வது அறிவு இருக்கிற விலங்கும் ஒன்று. ஒரு 5 அறிவு உள்ள நாய்க்கு 6வது அறிவு வந்துட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு தான் அது பேர் ஞானம். புரிஞ்சிச்சா? 6வது அறிவோடய ஒருத்தன் பந்து விட்டு அதில் என்னென்ன டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளோ டேமேஜ் பண்ணிட்டு இருந்தான்னா அவன் தான் சராசரி மனுஷன். இப்போ ஞானிக்கும் சராசரி மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இயல்பான சராசரியாக இருக்க வேண்டிய அறிவோடு இருக்கிறான் பற்றியா, அவன் பேர் என்ன? ஞானி. இருக்க வேண்டிய அறிவை எவ்வளோ தூரம் டெவலப் பண்ணி வச்சுக்கிறானோ அவன் தான் சராசரி மனுஷன். ஒரு சராசரி மனுஷங்கிட்ட போய் ஜாதி இல்லைன்னா ஒத்துக்க மாட்டான். இந்தியாவில் போந்துட்டான்னா என்ன பண்ண முடியாது. ஒத்துக்கின மாதிரி சொல்லுவான், ஒத்துன்னு இருக்க மாட்டான், பொய் சொல்லுவான். ஜாதி பார்க்கலன்னு சொல்லுவான். கல்யாணம் பண்ணும்போது தெரியும், என்னடா அது மாதிரிலாம் கேள்வி கேட்டவங்களாங்கிறாங்க. எனக்கு பொண்ணு ஒன்றும் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகல, தேர்ந்துங்கிறேன், எனக்கு ஜாதி பிரச்சனை இல்லை, ஆனால் கிடைக்கல, தேர்ந்துங்கிறேன். நான் எதிர்பார்க்குற மாதிரி இல்லை என் பிள்ளைங்க எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்கல, இதை சொல்லியும் வைக்கிறேன். அதுக்காக சொல்ல வரல, இங்கே கேள்விக்காக போய் சொல்கிறேன். சராசரி மனிதன் ஒரு விஷயம் எப்படி செய்கிறாரு? சராசரி மனுஷன் நீங்கள் சொல்கிறீங்களா, அவர் சராசரி மனுஷன் கிடையாது. அவர் ஒரு ஒரு விஷயத்துலையுமே ஞானம் பெற்றுக்கிறார். ஒரு ஒரு விஷயத்தை என்ன பண்ணிடுறாரு? ஞானம் பெற்றுக்கிறார். ஒரு சராசரி மனுஷங்கிட்ட போய் மாட்டுக்கறி சாப்பிடியான்னு கேட்டுப்பாரு, என்ன சொல்லுவார்?
ஒன்று சாப்பிடுவேன்னுவார், இன்னொன்று சாப்பிட மாட்டேன்னுவார். சராசரி மனுஷங்கிட்ட போய், ஞானிக்கிட்ட போய் மாட்டுக்கறி சாப்பிடுவேன்னா எதுக்குன்னு கேட்பார். ஏன் சராசரி மனுஷன் எதுக்குன்னு கேட்கல? தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. என்னன்ட்டே மாட்டுக்கறி சாப்பிட்லாம் தப்பு இல்லைன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது தப்புன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறாரு. ஒரு ஞானின்னா தெரிஞ்சு வச்சில்ல, சரி தப்புலாம் இல்லை. இப்போ எதுக்கு அது கேட்குறீங்க? நீங்கள் கொடுப்பீங்கன்னா நான் சாப்பிடுவேன், வறுத்து இருந்தால் நான் சாப்பிடுவேன், குழம்பா இருந்தால் நான் சாப்பிடுவேன், எனக்கு பசியாக இருந்தால் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிட மாட்டேன். இவ்வளோ பதிலுக்கு அதுக்கு பின்னாடி. அதனால் என்னென்னு கேட்பார் அவர், எதுக்குன்னு கேட்பார். ஒரு சராசரி மனுஷன்னா கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான்? என்ன தெரிஞ்சு வச்சுக்கிறான்?
மாடை சாமியாக கும்பிட்றாங்க.
மாடை சாமியாக கும்பிட்றேன், புனிதமானது, நான் பிஜேபி, நாங்கள் திராவிட மாடலு, ஏதோ ஒன்று சொல்லுவோம். கரெக்டா? திராவிட மாடல்னா என்ன பண்ணுவான்? பெரியாரிஸ்ட்டுன்னா என்ன பண்ணுவான்? கூச்சமே இல்லாமல் சாப்பிடும், எதுக்குன்னு கேட்க மாட்டான் அவனும். ஆனால் ஞானம் பெற்றவர் என்ன பண்ணுவார்? ஏன் உன் கேள்விக்கு பதில் கேள்வி கிடையாது, கேள்வியே எதுக்குன்னு தெரில அவருக்கு, தெரில, அதனால கேட்குறாரு. தெரில, உண்மையிலே அவருக்கு தெரியாது. ஒரு ஞானிக்கு தெரியாது எதுக்கு நீ கேட்குறேன்னே தெரியாது. ஞானி மாதிரி நச்சவர் என்ன பண்ணிட்டாரு, நீ மூச்சுங்கிற, நான் செத்துட்டேன், நான் தூங்கிடுவேன், ஞானி மாதிரி நச்சா. ஞானி அதே கேள்வியை ஞானி இப்போ சந்திக்கிறார். என்ன ஒருத்தர் கேட்குறாரு, உனக்கு எனக்கு வித்தியாசம்னா இதுதான் வித்தியாசம். நீ படித்திருக்கிறாய், படித்ததையெல்லாம் மனதில் வைத்திருக்கிறாய், அதோடு போராடி கொண்டிருக்கிறாய், அந்த பதில்களை என்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறாய். நான் அவன் இல்லை. நான் என்ன இல்லை, நான் நிற்கும் போது நிற்பேன். இன்னொரு ஞானி பழைய காலத்துலலாம் சொல்லிடுறார், உனக்கு எனக்கு நல்லா வித்தியாசம். அந்த காலத்தில் அந்த ஞானிகள்லாம் சொல்கிறார், நான் நிற்கும்போது புத்தர் சொல்லிடுறார், நான் நிற்கும்போது நிற்பேன், நடக்கும்போது நடப்பேன், நடக்கும்போது நிற்கிறதையோ நிற்கும்போது நடக்கிறதையோ யோசிக்க மாட்டேன். புரியுதா? அப்போது ஒரு செயல் செய்யும்போது செய்யணும், அது ஞானம். ஒரு செயல் செய்யும்போது செய்யக்கூடாது, அதான் சராசரி. உனக்கு பசியத்தான் நீ சாப்பிடக்கூடாது கம்முன்னு. என்ன பண்ணணுன்னா, இது என்ன குழம்பு, எப்போ செஞ்சது, நேற்று தான் செஞ்சியா, இப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சியா, தக்காளி நாய்க்கர் கல்லில் வாங்கினியா செட்டியார் கல்லில் வாங்கினியா, ஆமாம் எண்ணெயை வணிகம் செட்டிக்கிட்ட வாங்கினியா, 16 மணி சட்டியா, 12 மணி சட்டியா, 18 மணி சட்டியா, இவ்வளோ டீட்டெயில் இருக்குது. வெங்காயத்தை பஞ்சாப்லேருந்து இறக்குனீங்களா, அது நம்ம தேசிய ஒற்றுமைக்கு எதிரானதாச்சு. தக்காளி சட்னி தோசையை வச்சாவோ அவனா நான் கேட்டுனுங்கிறான். இப்போ வர வெங்காயம் வர தட்டுப்பாடாச்சு, ஏன் வெங்காயம் போட்ட கோஸ் போட்டுருக்கக்கூடாதா, இல்லை கோஸ் ஏன் கூட போட்ட, தோசை தக்காளி சட்னி தொட்டு சாப்பிட்ணும் அவ்வளோதானே. ஆனால் என்ன இருக்குது அங்கே பக்கத்துலேருந்து விளம்ப மாட்டியா, என்னவோ நாய்க்கு வைக்கிற மாதிரி வச்சுட்டு போயிட்டு, நாய் கேட்கும் ஏன் வச்சுட்டு போயிட்டேன்ட்டு.
அப்போ சராசரி நாய் என்ன பண்ணுச்சின்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு ஆறாவது அறிவு குத்த உடனே அது என்ன ஆயிடுச்சே? உன்னை போய் யாருன்னா விலங்குன்னா ஒத்துக்க மாட்டேன். என்ன சொன்னால் நான் ஒத்துப்பேன். ஆமாம், I am the social animal, சமூக விலங்கு. எனக்கும் நாய்க்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. எனக்கும் நாய்க்கும் என்ன கிடையாது, ஒரு வித்தியாசமும் கிடையாது. அப்போது முட்டாள் எப்படி சொல்கிற மரேன், நீ டென்ஷன் ஆகிடுவேன். நானே உணரத்தில் அதே கேள்வி கேட்டிருப்பாங்க, எனக்கும் நாய்க்கும் நிறைய வித்தியாசம் இருப்பேன், உனக்கு ஒரே டென்ஷன் ஆகிடும். இந்த ஆள் தாங்க, இந்த ஆள் தான். அன்றைக்கி சத்சங்கத்தில் என்ன தெரியுமா சொன்னார்? எனக்கு நாய்க்கு என்ன இல்லைன்னாரு, ஒரு வித்தியாசமும் இல்லைன்றார். இன்னைக்கு சத்சங்கத்தில் என்ன சொல்கிறாரு? ஏன்னா எனக்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்லாத இடமும் எனக்கும் அதுக்கும் வித்தியாசமான இடமும் இருக்குது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு நாள் நீ என்னை கேள்வி கேட்கும்போது எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, எனக்கும் அதுக்கும் வித்தியாசம் இல்லாத இடம் புரிஞ்சுது. அதனால என்ன சொன்னேன் நான், எனக்கும் நாய்க்கும் வித்தியாசம் இல்லைன்னு சொன்னேன். இன்னொரு வாட்டி அதே கேள்வி கேட்கும்போது எனக்கு இப்போ என்ன புரியுதுன்னா, எனக்கும் நாய்க்கும் வித்தியாசம் இருக்குது, வித்தியாசம் இருக்குதுன்னு சொன்னேன். உனக்கு என்ன புரிஞ்சிச்சு இப்போ?
மாறி மாறி.
உனக்கு மாறி மாறி புரிஞ்சுட்டு தான் பேசுனது. இவர் எப்படி அதை புரிஞ்சுன்னு பேசினாருன்னு உனக்கு புரியல. அன்னைக்கு பேசும்போது அவர் என்ன புரிஞ்சிருந்தது, இன்னைக்கு பேசும்போது இவருக்கு என்ன புரிஞ்சதுன்னு உனக்கு புரியல. என்ன பேசிட்ட நீ அதுக்குள்ளேயே அவசரப்பட்ட, நீ ஒரு முட்டாள், என்ன பண்ணுகிற நீ மாற்றி மாற்றி பேசுகிறேன்னு நான் நினச்சிப்பேன். ஓ கரெக்டு தான், நம்ம முட்டாள் தான். ஏன்னா புரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று தெரிஞ்சுக்காதவங்ககிட்ட பேசுறதே யார் தான், அதையும் சரின்னுவேன் நான். ஏன் யாரை யார் முட்டாளுன்னுவான்? நான் நிறைய வாட்டி சொல்லிக்கிறேன், முட்டாள் முட்டாள்தனமான காரியத்தை செய்ய மாட்டான். முட்டாள்தனமான காரியத்தை யார் செய்வான்னா அவனுக்கு அதுக்கான அறிவு இருக்கணும். ஒரு முட்டாள்தனமான செயல் செய்யறதுக்கு அவனுக்கு என்ன இருக்கணும்? ஒரு அறிவு இருக்கணும். இல்லைன்னா எந்த செயலையும் செய்ய மாட்டான். சீக்காவை அரைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. மீன் குழம்பு அங்கே குண்டானில் போட்டு வச்சுக்கிறேன்னு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. கடகன்னு ஊற்றி சாப்பிட்டேன். 2 வாய் 3 வாய் போன பேர் தான் தெரியுது அது சீக்கான்ட்டு. எனக்கு நேர்ந்தது, உண்மையிலேயே நேர்ந்தது. நான் 5வது 4வது படிக்கிற காலத்தில் இப்படி எனக்கு என் வாழ்க்கையில் நேர்ந்துச்சு. எனக்கு என்ன அறிவு வந்ததுன்னா, குண்டானில் எங்கள் அம்மா மீன் குழம்பு தான் வச்சுருப்பாங்கன்ற அறிவு வந்ததுனால தான் என்ன பண்ணேன், நான் ஒரு முட்டாள தான் என்ன பண்ணியிருப்பேன்னு கேட்டால் திறந்து பார்த்துருப்பேன். இது என்னன்னு என்ன பண்ணியிருப்பேன் என்ன கேட்டிருப்பேன். இப்போது இப்போ நான் முட்டாள் ஆகிட்டேன், அதாவது ஞானம் ஆகிட்டேன். என்ன தான் பண்ணுவேன்? எதை கத்தாலுமே திறந்து பார்த்து குண்டானில் வச்சுக்கிறா, அது மீன் குழம்பு தானே ரெண்டாவது கேள்வி. இது அது வாசனுக்கு தானே வர பார்ப்பேன். மீன் என்ன மீனுன்னு வர கேட்பேன். இவ்வளோ கேள்வி அதில் இருக்குது. ஆனால் என்ன பண்ணிட்டேன் நான் அன்றைக்கே? முட்டாள் கேள்விகள் எல்லாமே செய்வான். ஞானி எப்படி இருப்பார்?
இந்த கேள்வி கேட்டுனுக்க மாட்டார், செயல்களோடு கேட்டுன்னு போய் நிற்பார். ஒரு டயரை கழட்டுவார். டயரை கழட்டும் போது நெட்டை எப்படி கட்டலாம், இது லெஃப்ட்டு ரைட்டுமா, கிளாக் வைஸா ஆன்டி கிளாக் வைஸா? டயர் ஓடும்போது டயர் இடத்துல என்ன இருக்கும்? நீங்கள் சைக்கிள் பெடலில் ரைட் பண்ணணுன்னா ஆப்போசிட் சைடில் தான் பண்ணணும். ரெண்டும் ஒரே மாதிரி த்ரெட்டு இருக்காது. ரெண்டு பெடலுமே ஆப்போசிட்டுன்னு கிடையாது. லெஃப்ட் சைடு பெடலுக்கு ரைட் சைடும், ரைட் சைடு பெடலுக்கு வேறு மாதிரி. சைக்கிள் பெடலிங்க்கு சொல்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் தெரியணும். இல்லைன்னா இப்படி போட்டு முறுக்கி நிற்பீங்க, அது கடைசி வரைக்கும் உள்ளவே போகாது. வேறு ஒரு பெடலை வாங்கிட்டு வந்து மாட்டை பார்ப்பீங்க. ஒரு ஞானி அப்படி இல்லை, இது எப்படி செஞ்சிருக்குது, இது எப்படி செஞ்சதுன்னு பார்க்குறாரு. புரியுதா நான் சொல்கிறேன்ட்டு? ஏன் எதுக்கு எப்படின்ற கேள்வி இருக்கும் அவருக்கு எப்பவுமே, எல்லா சைட்லையுமே. உனக்கு அந்த கேள்வியே தோணாது. கேள்வியே உனக்கு கேள்வி தோணுனா இன்னும் நீ மோலியராக இருப்பியா? நீ இன்னும் நீ செட்டியாராக இருப்பியா? இன்னும் ஜாதி இதுன்னு சொல்லி நிற்பியா? கேள்வி தோணுனா போய் ஓட்டு போடுவியா அந்த ஜாதிக்காரனுக்கு? அப்போன்னா தோணல உனக்கு. கேள்வி தோணுனா அவன் எலெக்ஷனில் நிற்கிறான், அவன் ஏதோ ஆனா அவன் தலைவராக போகிறான், நான் ஏன் அங்கே போய் கத்தணும்னு நிற்பேன் நீ? அப்போனா எல்லா சராசரிக்கும் என்ன இல்லை, என்ன இல்லை? இப்போ ஞானத்துக்கும் கேள்வி சராசரிக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டால், சராசரி ஞானத்தோட இருக்கிறான், ஞானி எப்படி இருக்கிறாரு? பாவம் ஒரு கேள்வியோடவே இருக்கிறாரு. புரிஞ்சுச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? இப்போ யார் சரி? எப்பவுமே கேள்வி கேட்காம கம்ஃபர்டபுளாக இருக்கிறீ நீ, எப்பேற்பட்டாலே உன்னை பார்த்து எனக்கு அதிசயமாக இருக்கும், இவ்வளோ நல்லா இருக்கிறானுங்களே, நம்ம நல்லாவே இல்லையே இருக்கும். அதுவும் இருக்காது. ஒரு கேள்வி இல்லாமல் எப்படா உங்களால் ஒத்துன்னு வாழ முடியுது? சிரிப்பாக இருக்கும் உள்ள அப்படியே. ஒரு கொஸ்டினும் இல்லாமல் உங்களால் எப்படி ஒத்துன்னு வாழ முடியுது? தில்லு தான் அது. என்னதான் இது? உனக்கு எவ்வளோ வாழ்க்கை பற்றி அப்படியே புரிஞ்சுட்ட மாதிரி அப்படியே கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும், கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், மனம் மிகுந்த சாம்பலிலே மகிமை இருக்குதடா. இந்த மதத்தை மட்டும்தான் இப்படிலாம் பேச முடியும். மற்ற மதத்தை பேசினா அடுத்த நாள் ஜெயிலில் இருப்பேன் நான். இதை விட அசிங்கம் புச்ச மதம், அதை பேசக்கூடாது. என் மதம் நல்ல மதம். ஏன் எனக்கு என்ன கொடுத்து வச்சுக்குதே? மற்ற அந்த ஆளையும் கிரிட்டிசைஸே பண்ண முடியாது. அவனுக்கு சூத்து வந்து போய் குதிப்பானுங்க. அது நம்ம திராவிட மாடல் உள்ள எடுத்து போய் போட்டுரும். இப்போது இதெல்லாம் சொன்னல, இப்போ கந்தன் திருநீரஞ்சன் எவனா என்ன சண்டைக்கு வருவான் நாளைக்கு, சைவ சித்தாந்திங்கெல்லாம் சேர்ந்து இவர் வந்து திருநீர் வச்சுக்கெல்லாம் தப்புன்னு வருவான். எவனும் 10 கிறுக்கன்ல இவன் ஒரு கிறுக்கன் விட்டு போயினே இருப்பான். எவனா ஒரு அந்த மற்ற மதத்தில் இருக்கிறவன் எவனா சொன்னான் புத்தரை சொல்லிட்டு ஃபோனு, புத்தரை ஏன் திட்டுறாரு இவர்? நான் சொன்னேன் எந்த புத்தரன்னு வந்து கேட்க சொல்லுங்க. அப்படி ஆயிடுச்சு நம்ம நிலமை. புத்தருக்கு கூட ஒரு மோசமான கூட்டம் இருக்குது போல இருக்குது. இந்த அடித்தடி இப்போ ரவுடிங்கெலாம் வேறு வேறு மதத்தில் இருக்கிறானுங்க. இங்கே ஆயுதங்களாம் வச்சுக்கிறானு ஒருத்தனும் குத்துறது இல்லை.
இப்போ சிவன் என்ன நான் வச்சுக்கிறாரே, ஒரு காளி எவ்வளோ ஆயுதம் வச்சுக்கிறா, அது கும்புறம் எத்தனை ஆயுதம் விட்டுன்னு எத்தனை வரலாம், என்ன பண்ணுறது இல்லை. ஒரு லூசு பேசுகிறான், ஏதோ ஞானங்கன்றான் ஞானம் மஞ்சனன்றா. இந்த மதம் மட்டும்தான் அந்த மாதிரி விடுதலை உணர்வை கொடுத்துருக்குது. மற்ற மதத்தில் விடுதலை உணர்வெல்லாம் கிடையாது. நீங்கள் மற்ற மதத்தில் இருக்கிற ஒன்றை நீங்கள் ஒத்துக்கலைன்னா நீங்கள் அந்த மதத்திலே இருக்க முடியாது. இங்கே திட்டினே இங்கே இருக்கலாம். அதாவது நான் திராவிட மாடல், நான் போக மாட்டேன், என் பொண்டாட்டி போவாங்க. அம்மா அதையும் ஃபோட்டோவில் போடுவாங்க, என்னையும் போடுவாங்க. ஆமாம், அம்மையார் எங்கேயோ போய் வந்தாங்க கோயிலுக்கு, அந்த கோயிலுக்கு போனாங்கன்னு ஃபோட்டோ போடுவாங்க. ஐயா வந்து மேலே மேடையில் வந்து பேசுவார். அடுத்தவன் தாலி அறுக்கணுன்ட்டு அவங்க தாலிக்கு பூஜை போடுவாங்க. இவர் தாலி அறுக்கணும், எதுக்கு தேவையில்லாமல் கட்டின்னு திரியிறீங்கன்னு. நமக்கு ஒன்றுமே புரியாது, அறுக்கிறதா போடுறதுன்ட்டு. சார் உங்களை கேட்டது சராசரிக்கும் ஞானிக்கும் என்ன வித்தியாசம்னா இப்படிலாம் கிரிட்டிசைஸ் பண்ண முடியும். இப்படிலாம் வித்தியாச வித்தியாசமாக மனிதர்கள் இருக்கிறாங்களேன்ட்டு ஒரே ஆச்சரியமாக இருக்கும். விலங்குகளில் பல விதம் போலுக்குது. ஒரு நாயை புரிஞ்சுக்க முடியும், ரொம்ப ஈஸி. ஒரு மனுஷனை புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்? நாய் வாயில தான் நம்மளை தாக்கும். நாய் எதில் தாக்கும்? நம்மளை வாயில தாக்கும், குறைக்கும். மனுஷன் எப்படி தாக்குவான்னு நினைக்கிற? போய் ஆராய்ச்சி பண்ணி இவர் குடிப்பார், இவர் பேச்சை கேட்காதீங்கன்னு தாக்குவான். புரியுதா என்ன சொன்னேன்? ஒரு நாய்க்கும் எனக்கும் என்னடா ஒற்றுமை இல்லைன்னு கேட்டீங்கன்னா, நாய் மாதிரி நானும் எந்த தீங்கும் விளைவிக்க மாட்டேன். நானும் நான் என்ன தான், ஏன் பின்னாடி போய் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், சூழ்ச்சி செய்ய மாட்டோம். அப்போ நானும் நான் என்ன தான், ஒன்று தான். நாய் எவ்வளோ குத்தாலும் ஆற்றுல தண்ணி போனாலும் நக்கி தான் கொடுக்கணும். ஆனால் நான் அப்படி கிடையாது, பாத்திரத்தில் தூக்கின்னு வந்து வீட்டில் வச்சுப்பேன். இப்போ நாய் நானும் ஒன்றும் இல்லை. இப்போ நாய் நானும் ஒன்றா ஒன்றும் இல்லையா? ஒன்றா ஒன்றும் இல்லையா? உன் இஷ்டம். நீ எதை சொன்னாலும் எப்படி புரிஞ்சுங்கிறது தான் முக்கியம். என்ன புரிஞ்சுக்கின? நாய் நானும் ஏன் ஒன்றும் இல்லை? அதுக்கு என்ன தெரியாது, எத்தனை வந்து வச்சுக்கினே குடிக்க தெரியாது. அடுத்த வேலைக்கு தண்ணி தேவைப்படுமே, நம்ம ஒரு பல்ல கட்சின்னு போய் பக்கெட்டி வாயில் கட்சி தூக்கினு வந்து முடியும். எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுக்கலாம். ஏன் இவ்வளோ தூரம் திரும்ப ஆற்று வரைக்கும் ஓடியாரணும்? எப்போனா தாகத்தை என்ன பண்ணிக்கலாம், நம்ம பக்கெட்லேயோ இல்லை பாத்திரத்துலையோ எடுத்து வச்சு நக்கிக்கலாமே அப்படின்னு நாய்க்கு தெரியாது. அதனால் நாயை நானும் வேற. நாய் எந்த சூட்சம் பண்ணி நேற்று நம்மளை வந்து இது மாதிரி பண்ணிட்டான், இந்த எப்போ வருவான்னு பார்ப்போம். ஏன்னா வீடியோ போட்டேன்னா கமெண்ட் எழுதலாம். புரியுதா? வஞ்சகம் இல்லை, சூழ்ச்சி இல்லை, நெஞ்சில் ஒரு வஞ்சம் இல்லை, அப்படி வாழ்த்து. புரியுதா? புரியுதா? அப்போ உங்களுக்கு ஆறாவது வரி கொடுத்தோன்னே இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, மோடியார் திருந்தே மாட்டானுங்கன்னு நான் சொல்லிட்டேன். இப்போது போட மாட்டாங்க, எல்லாம் வராது, கவலைப்படாதீங்க. லைவில் பார்த்து அவன் வேணும்னே இந்த வீடியோ மட்டும் டவுன்லோட் பண்ணி என்ன பண்ணுறான், மோலியர்களுக்கெல்லாம் சர்க்குலேஷன் பண்ணுறான். என்னன்ட்டு மோலியார் திருந்த மாட்டாங்கன்னு சொல்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறாங்க, எடுத்துன்னு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறாங்க. என்னன்ட்டு மோலியாருக்கு எதிராக அவர் பேசிட்டார், ஒரு ஜாதியை அசிங்கமாக பேசிட்டார், ராகுல் காந்தி ஜாதியை எதிர்த்து பேசினார் தானே, இவரும் பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் போய் கை கட்டி என்ன பண்ணேன், இவன் எவ்வளோ பேசினாலும் திருந்த மாட்டான், இவனுக்கு குண்டாஸ் போடுன்னுவாங்க. அப்புறமா குண்டாஸ் போய் ஜட்ஜிக்கிட்ட போய் ஆகணும், எனக்கு குடும்பம்லாம் இருக்குது சார், என்ன விட்டுருங்க, நான் அந்த மாதிரி மேற்பட்டு பேச மாட்டேன், பேசிட்டே சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க. சார் நான் அதுக்கு பேசலை, எதுக்கு பேசலை, ஜாதி இல்லைன்னு சொல்கிறதுக்காக பேசினேன், எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு பேசினேன், ஒரு குறிப்பிட்ட ஜாதி மேலே எனக்கு எந்த வன்மமும் கிடையாது. ஒத்துப்பாங்க. இதை இப்போயே ஒத்துன்னு விட்டாச்சு. இதை சீரியஸ் ஆகணும்னு நினச்சா என்ன ஆகலாம்? இப்போவே இதே சீரியஸ் ஆகணும்னா டெஸ்ட்டு தான் ஆக்கலாம் தானே. இந்த மாதிரி எந்த நாய் என்ன செய்யும், அசோசியேஷன் டாகெல்லாம் திட்டாங்க வாங்க, பொமரினெல்லாம் திட்டாங்க வாங்க சொல்லலாம், டாபர்மேனெல்லாம் திட்டாங்க வாங்க சொல்லலாம். ஏன் ஒரு சராசரிக்கும் ஞானிக்கு என்ன வித்தியாசம்? ஞானி எப்படி பேசினாலும் தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு உனக்கு இருக்குது. ஆனால் அவர் எப்படி பேசவே இல்லை. நாய் நானும் ஒன்றுன்னு, நாய் நானும் வேறன்னு சொல்லி எவ்வளோ பெரிய முரண்பாடு. ஆனால் முரண்பாடு எங்கேருந்து சொன்னார்? ஒருத்தன் அதையும் சொல்லிக்கிறான், நான் ஒரே நதியில் குளிப்பதில்லை அப்படின்னா ஒரு ஞானி. அவன் ஞானியா? ஏன்டா ஒரே நதியில் குளிக்கலன்னு கேட்டாக்கா, நதி தண்ணி ஓடினே இருக்குது, ஆனால் நேற்று போன தண்ணி இன்னைக்கு இல்லை, ஆனால் நான் ஒரே நதியில் குளிக்கிறது இல்லைன்ட்டான். இன்னொருத்தன் வந்து சொல்கிறான், நான் எப்போதும் ஒரே நதியில் தான் குளிக்கிறேன்ட்டு 10 நதியில் போய் குளிச்சுட்டு வரான். ஏன்னா எல்லா நதி ஃபார்மட்டும் தண்ணி ஓடி நிற்கும். ஆனால் நான் என்ன தான் பண்ணுகிறேன், எப்பவுமே ஃப்ரெஷ் வாட்டரில் குளிக்கிறேன்னு சொல்கிறத இவனுக்கு ரெண்டு பேரும் எப்படி சொல்லிக்கிறானுங்க? நான் ஒரே நதியில் குளிக்கலன்னு ஒருத்தன் சொல்லிக்கிறான், நான் இதுவரை பல நதியில் குளிச்சுட்டு ஒரே நதியில் தான் குளிச்சுக்கிறேன்னு ஒருத்தன் சொல்லிக்கிறான். ஏன் ரெண்டு பேரும் என்ன மேட்ரு சொல்கிறானுங்கன்னா புரிதல்ல, ஃப்ரெஷ் வாட்டரில் குளிச்சுன்னுக்குறோம், தண்ணி மாறினே இருக்குதுன்னு சொல்ல வரானுங்க. என்ன சொல்ல வந்தாங்க? தண்ணி மாறினுக்குதுன்னு உனக்கு புரியல, என்ன பண்ணிட்டேன்னா முட்டாளுங்கன்னு சொல்லிட்டியா? அடுத்த உன்னை முட்டாளாக பார்க்குற அறிவு உனக்கு வந்துச்சு. அதனால் எப்படி தான் பார்ப்ப? நீ ஒரு ஜாதி சொன்ன உடனே நான் எந்த மொழியார் மேலேயும் எனக்கு சண்டையோ வன்முறையோ கிடையாது, ஏன்னா இது பின்னாடி சொல்லிக்கலாம் சார், இதையும் போட்டுன்னு இதையும் கட் பண்ணி பாருங்கன்ட்டு. நீ மொழியாரோ செட்டியாரோ நாய்க்கிறோ எந்த கர்மம் எதுக்குற, எனக்கு யாரையும் திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் திட்டி சொல்கிற இப்படிலாம் கேட்குறாங்க என்ன, ஏன் திட்டி சொல்கிற? அது ஏன் இஷ்டம் தானே. திட்டுறதா ஏன் சொல்கிறது? ஏன்னா தேவரோட மகன் அர்த்தம். இன்னும் எத்தனை வாட்டி சொன்னாலும் உனக்கு புரியலன்னா நான் என்ன பண்ணுறது? அம்மா இல்லைன்னு கேட்டால் அம்மா இல்லைன்னு சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் உங்கள் பிரச்சனை. அப்போ ஞானி எப்படிங்கிறாரு அப்படின்னா புரிதலின் உச்சலோடு தான் இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் அவர் எப்படி பேசுகிறாருலாம் பார்க்கக்கூடாது, என்ன புரிய வைக்கிறாருன்னு பார்க்கணும். நீ எல்லாருக்கிட்டையும் போய் எப்படி பார்த்துருந்தேன்னு கேட்டால் என்ன பேசுகிறாங்கன்னே பார்த்து, பற்றி பத்தியா என்ன என்ன சொல்லிட்டான் பத்தியா, ஏ சி போ என்னை ஏவல் செய்வாயோ. இப்போ ஏ சி போன்றவன் அன்பா இல்லையா? ஏ படி அன்பா இல்லையா? அது என்னை வந்து ஏன்றாரு. நான் 50 சவரம் போட்டுன்னு வந்துக்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு நான் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரே பொண்ணு, புள்ள கூட கிடையாது. நான் ஒத்த பொண்ணு, செல்வ சீமாட்டி. என்னென்னு கூப்பிடக்கூடாது, என்னன்னு கூப்பிடு, ஏன்னு ஆச்சின்னு கூப்பிடு, பேச்சின்னு கூப்பிடு, ஏன்னு கூப்பிடுற? எனக்கு ஒரு பேர் வச்சுறாங்க, அட்லீஸ்ட் பேர் வச்சுனாச்சும் கூப்பிடு. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இவ்வளவும் சொல்லியும் புரியலனாலும் யார் தப்பு இல்லை, அதான் சராசரியோட பிரச்சனையே. அந்த மாதிரி அவ்வளோ சராசரியிலே கீழே இருக்கிறான்ல, அவன் வரக்கூடாது, அதான் ஏன் பிரச்சனை. நான் ஏன் அதெல்லாம் பேசுகிறேன், அசிங்கமெல்லாம் ஏன் பேசுகிறேன்னா, நீ தான் ஞானியாச்சு ஏன் பேசுகிறேன்னா, ஞானி தான் இப்படி பேசுவான். ஏன் ஃபில்டர் வார்த்தையிலே பண்ணுறேன் நான். வீடியோ பார்த்த உடனே உனக்கு ஷாக் ஆகிடணும், இவன் நமக்கு ஒத்து வர மாட்டான். அப்போ எனக்கு புரிஞ்சிடும், ஓகே இவன் நமக்கு ஒத்து வர மாட்டான், நீ நினச்சின்னு இப்ப நான் உனக்கு ஒத்து வரலன்னு யாருக்கு தான் தெரியும்? புரியுதா? ஏன்னா நான் இன்ன வரைக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கிறேன். எங்கேயோ ஒரு கடைக்கு போகிறேன், வெளியே போகிறேன், வரேன், ஜாலியாக இருக்கிறேன். இந்த சராசரிங்க அப்படி கிடையாது. கூட்டத்தை உருவாக்கிடுமா பயந்துன்னு உள்ளே உட்காந்துருக்கோம். நான் எப்படி இருக்கலாம், எங்கே போகலாம், புரியுதா? போகிற வழியில் திடீர்னு ஒரு ஹோட்டல் இருக்குது, நல்லா இருக்குதுப்பா, புதுசாக இருக்குது, உப்பு கண்டம் இது என்னங்க ஏதோ ஒரு கண்டம் வச்சுக்கிறானுங்க, என்ன பண்ணலாம் நம்ம போய் இறங்க? புரியுதா? எல்லாரும் கூட எப்படி இருக்கலாம், எல்லாரும் கூட கை குத்து. நான் ஒரு பெரிய மயிறுன்னு நினைப்பில் இருந்தா இருப்பேன். ஆகட்டும் மகளே, ஏன் அவசரப்பட்டு தண்ணீர் எடுத்துக்கொண்டாய்? எதற்கெடுத்தாலும் ஏன் சிரித்து கொண்டே இருக்கிறீர்கள்? அவ்வளவு கேவலமாகவா நான் ஜோக்கடிக்கிறேன்? இப்படி மரியாதையாக பேசலாம். வாங்க சிறார்களே, அன்பு தம்பி, அழகாக தம்பி, என்ன ஒரு வண்ணத்தோடு வந்திருக்கிறோம் பாருங்க. இவ்வளவு அழகான ஒரு குழந்தை நமக்கு வந்திருக்குதுன்னா கடவுள் எப்பேற்பட்ட வரம். கடவுளை தேடுறதுக்கு இவ்வளோ அழகான முகம் வேணும்னா நீங்கள் உங்கள் மூஞ்சிங்களெல்லாம் என்ன பண்ணுவீங்க? பெயிண்ட் வச்சின்னு உங்கள் சொந்த முகம் என்ன ஆகிட்டு இருக்கா? என்கிட்ட உங்கள் சுய முகத்தோடு வரலாம். என்கிட்ட எப்படி வரலாம்? நீங்கள் உங்கள் சுய முகத்தோடு வரலாம். நான் கிண்டல் பண்ணி சரி பண்ண பார்ப்பேன், உங்களை தட்டிக்கிட்டி அதெல்லாம் பரவாயில்லன்னா ஆனால் ஓகே, இது எவ்வளோ வச்சாலும் திருந்தாது, அப்படியே இருக்கட்டும், அதையும் விட்டுருவேன். ஏன் இப்போ ஞானிக்கும் சராசரிக்கும் என்ன வித்தியாசம்? ஞானி சராசரியாகிறாரு, சராசரி பா. இப்போ சொல்லுங்க, நீங்களாம் எவ்வளோ ஞானத்தோடு இருக்கிறீங்க, உங்களை எப்படி திருத்து நான் உங்களுக்கு என்னென்னலாம் புரியுது? ஜாதி புரியுதா இல்லையா? அப்பா கேள்வி பதில் கேள்வி இது சார், இந்த கேள்விக்கு தான் இந்த மோலியரை திட்டினேன். கேள்வி என்ன? சராசரிக்கும் ஞானிக்கும். மோலியர்ன்றவன் யாரு? மோலியார் ஞானி. நாய்க்கின்றவன் யாரு? ஞாக்கியர் ஞானி. பறையர்ன்றவர் யாரு? பரஞானி. நான் யாரு? ஐயோ வெறும் பீஸு, வெத்து பீஸு. புரிஞ்சிச்சா? இப்போ சராசரிக்கு ஞானிக்கு என்ன வித்தியாசம்?
திரும்ப சொல்லுங்களேன், என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? சராசரிக்கு ஞானிக்கு என்ன வித்தியாசம்? அப்பா, இதுதான் பதில். ஓகே, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.